சிஏஏ இது சடனா ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், பெரிய ஒரு எதிர்ப்பலை உருவாகி கொண்டு இருக்கு.
இது ஏதோ இன்னைக்கோ நேத்தோ பண்ண மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. ஐந்து ஆறு வருடங்களாக இது பேசி முடிவெடுக்கப்பட்டு இப்போ அது வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. எலெக்ஷனுக்காக இது பண்ணிட்டாரான்றது
மாண்புமிகு முதல்வர் அவர்களை பற்றி அண்ணாமலை அவர்கள் வந்து பொது மேடையில பள்ளிக்கு சென்றுள்ளாரா என்பதை கேள்விக்குறியாக இருக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி.
அண்ணாமலை பேசினாருன்னு மட்டும்தான் நீங்க நினைக்கிறீங்க. நான் வந்து கலைஞரை வந்து ரொம்ப பெரிய மைண்ட்ல நினைச்சேன். அவருடைய மகன் ஆளும் பொழுது அதுல ஒரு முப்பது பர்சன்ட் இருபது பர்சன்ட் கூட அவரால் பண்ண முடியாதா?
வாரிசு அரசியல் சொல்லும் போது நீங்க திரு உதயநிதி அவர்கள் சொன்னா கூட வாரிசு அரசியல் சொல்லி இப்போது இருக்க இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் வந்து சிறு வயதிலிருந்து திமுக கட்சிக்காக உழைத்து பல விஷயங்கள் கஷ்டப்பட்டு வந்தவர் தான். இவர் வாரிசு அரசியல் கணக்கில் எடுக்க முடியாத
இல்ல, அவர் மகன் தானேங்க, மகன் தான், அது வாரிசு தான். இதுக்கப்புறம் உதயநிதி வந்து அது வாரிசுங்க. அந்த முதல்வர் பதவி இன்னொருத்தர் யாராவது எத்தனை பேர் அந்த கட்சியில ஐம்பது வருடமா வேலை பண்ணிருக்காங்களே, உழைச்சிருக்காங்களே, அவங்க அந்த அந்த முதல்வர் பதவி கொடுங்க.
உலகெங்கும் இருக்கும் போஸ் தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்க சிறப்பு விருந்தினர் டாக்டர் கலைமாமணி இசையமைப்பாளர் தீனா அவர்கள். இவர் இசையமைப்பாளராக மட்டுமில்லாமல் பிஜேபி என்னும் கட்சியில் வெளிநாடு மற்றும் அண்டை மாநில தமிழ் வளர்ச்சி பிரிவின் மாநில தலைவராகவும் இருக்கிறார். ஐயாவுடன் சில விவாதங்களை இன்று பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க. போஸ் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் நந்தகுமார் உங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயோ, முதல் கேள்வியே இன்னைக்கு சென்சேஷனா இருக்கக்கூடிய இந்த சிஏஏ இது சடனா ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் இந்திய அரசு அப்படின்ற கேள்வி வந்து, ஏன்னா தேர்தல் நேரம் உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பலை உருவாகி கொண்டு இருக்கு.
இது ஏதோ இன்னைக்கோ நேத்தோ பண்ண மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. இதுக்காக வந்து ஐந்து வருடமாக ஆறு வருடமாக இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வந்து அனைத்து உறுப்பினர்களாகவும் அங்கே வந்து மனு கொடுக்கப்பட்டு, அதுக்கப்புறம் அங்கே வந்து விவாதித்து, அதுக்கப்புறம் வந்து அது முடிவு எடுத்து அது மோடி ஐயா வந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த சட்டம் வந்து இன்னைக்கா வந்ததில்லை. இது என்னன்னா, நீங்க எலெக்ஷன்ல வந்து ஒரு பேசும் பொருள் ஆயிடுச்சு. என்ன எலெக்ஷனுக்காக இது பண்ணிட்டாரான்றது வந்து அன்னைக்கு பேசும் பொருளா இருக்கு. அது அது மிக அது மிக இந்த திருத்த சட்டம் வந்து ஐந்தாறு வருடங்களாக இது பேசி முடிவெடுக்கப்பட்டு இப்போ அது வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இதனால நிறைய பயன்கள் தான் இருக்கு. மக்கள் பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்தின் மூலமாக நிறைய பயன்களை பெறுகிறார்.
நேற்று இது ஒரு விஷயமா கூட திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பெரிய விளக்கம் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம இவர் முக்கியமா வந்து இப்போ அனைத்து கட்சிகளும் வந்து சிறுபான்மையினருக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி வந்து பண்றாங்க. திரு அண்ணாமலை அவர்களும் திரு ரஜினிகாந்த் அவர்களும் மட்டும் இது ஆதரவாக பேசுகிறார்கள் தவிர வேறு யாரும் இதை பத்தி பேசுவதில்லை.
இல்லை இல்லை சிறுபான்மையினர் வந்து இது ஆதரிக்கிறாங்க. இப்போ இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம், இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து ஒரு ஒரு சட்டத்தில் வந்து தலாக் சொன்ன உடனே அவங்க வந்து அதுல இருந்து விடுபட்டு போறாதான் இருந்துச்சு. அப்போ சிறுபான்மையினர் பெண்கள், இஸ்லாமியர் பெண்களோ எல்லாருமே வந்து இதை ஆதரிக்கிறாங்க. மோடியோட இந்த விஷயத்த ஆதரிக்கிறனால தான் இன்னைக்கு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷன் ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னா சிறுபான்மையினரும் மோடி பக்கம் திரும்புவதாக தான் எனக்கு இருக்கு.
அது உங்களோட பார்வை.
இது என்னுடைய பார்வைன்னு நீங்க சொல்றதை விட மக்கள் வந்து இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறதா என்ன
உங்களுடைய பார்வை என்பதை விட பிஜேபியின் பார்வையாக கூட பார்க்கலாம் அல்லவா?
இல்லை, அப்படி இல்லை. நமக்கு அந்த உணர்வுகள் தெரியுதுல்ல. அவங்க ஒரு ஆயிரம் வருட காலம் ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள இருந்த பெண்மணிகள்லாம் வந்து இன்னைக்கு வந்து இதுல இருந்து விடுபட்டு வந்திருக்காங்க போது அது வந்து அந்த குடும்பமே ஏத்துக்குது.
நீங்க மட்டும் ஒரு வித்தியாச கண்ணோட்டத்தோட பாக்குறீங்க சார். அடுத்து மாண்புமிகு முதல்வர் அவர்களை பற்றி அண்ணாமலை அவர்கள் வந்து பொது மேடையில பள்ளிக்கு சென்றுள்ளாரா என்பதை கேள்விக்குறியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு சார். முதல்வர்ன்றது ஒரு பெரிய ஒரு பதவி மட்டுமல்லாமல் ஒரு சாதாரண விஷயம் இல்லை சார். முதல் பதவிக்கு வருதுன்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி. பொது மேடையில வந்து இவர் வந்து இப்படி பேசுனது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இதுல வந்து உள்ள அண்ணாமலை பேசினாரு மட்டும்தான் நீங்க நினைக்கிறீங்க தவிர, இப்போ நான் வந்து கலைஞரை வந்து ரொம்ப பெரிய மைண்ட்ல நான் நினைச்சிருக்கேன். ஏன்னா ஒரு வழிகாட்டியா இருந்தவர், நிறைய விஷயங்களை பண்ணார். அவருடைய மகன் ஆளும் பொழுது அதுல ஒரு முப்பது பர்சன்ட் இருபது பர்சன்ட் கூட அவரால் பண்ண முடியாதா?
உங்களுடைய எதிர்பார்ப்பு?
ஆஹ் எதிர்பார்ப்பா தானே. ஒரு ஒரு ஆழ்மையான ஒரு கட்சி அவங்களுடைய வாரிசு வந்து பண்றாங்க, அந்த வாரிசு அரசியல் பண்றாங்க, ஸ்டாலின் ஐயா பண்றாரு. ஒரு கர்டசி ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட அவர் வந்து எதுவுமே ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம எந்த விஷயத்தையும் அணுகாம இருக்கிறாரு. அதுதான் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவருக்கு அண்ணாமலை அவர்கள் கேட்ட கேள்வி வந்து சில நேரத்துல வந்து அது ஏன் அப்படி நடந்துக்கிறாரு, எனக்கு வந்து கேட்ட கேள்வி பத்தி பெருசா எனக்கு எதுவும் என் மனசுல எதுவும் தோணும். ஆனா முதல்வர் ஏன் இன்னும் ஒரு முப்பது பர்சன்ட் இருபது விழுக்காடு கூட ஏன் சரியா பயன்படுத்தல, மக்களுக்கு வேண்டியது ஏன் அவர் செய்யல என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான ஒரு
ஐயா மன்னிக்கணும், வாரிசு அரசியல் சொல்லும் போது நீங்க திரு உதயநிதி அவர்கள் சொன்னா கூட வாரிசு அரசியல் சொல்லி ஏற்றுப்பேன். ஆனா பட் இப்போது இருக்க இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் வந்து சிறு வயதிலிருந்து திமுக கட்சிக்காக உழைத்து எல்லா விஷயங்களும் கஷ்டப்பட்டு வந்தவர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வாரிசு அரசியல் கணக்கில் எடுக்க முடியாத
இல்ல, அவர் மகன் தானேங்க, மகன் தான், அது வாரிசு தான். இதுக்கப்புறம் உதயநிதி வந்தா அது வாரிசு தான், அதுல இருந்து எந்த வித மாற்றம் கிடையாது, மாற்றம் கிடையாது. அந்த கட்சியிலேயே வந்து இன்னொருத்தருக்கு கொடுங்க, அந்த பதவி கொடுங்க, அந்த முதல்வர் பதவி இன்னொருத்தர் யாராவது எத்தனை பேர் அந்த கட்சியில ஐம்பது வருடமா வேலை பண்ணிருக்காங்கல்ல, உழைச்சிருக்காங்கல்ல, அவங்க அந்த அந்த முதல்வர் பதவி கொடுங்க.
கரெக்ட் சார். இவ்வளோ ஆக்ரோஷமா சொல்ற ஒரு மனிதர் ஒரு சின்ன உணவு கேள்வி கேட்க நினைக்கிறேன் சார். நேற்று மதுராந்தகம்ல ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த பேருந்து வரும்போது லாரி உரசி ஒரு நாலு மாணவர்கள் வந்து அந்த ஸ்பாட்ல சாவப்பட்டிருக்காங்க, மூணு பேர், ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் செல்லும் முறையில் ஒருத்தர் தவறி இருக்காரு. ஸோ இந்த விஷயத்துல வந்து பிஜேபியும் சரி, திரு அண்ணாமலை அவர்களும் சரி, இந்த படிக்கட்டில் பயணம் நாச்சியார்னு சொல்லிட்டு உங்க கட்சியை சார்ந்தவங்களே கூட ஒரு மூணு மாதங்கள், இரண்டு மூணு மாதங்கள் முன்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விமர்சனத்துக்குள்ளானாங்க. ப்ளஸ் வழக்கம் தொடரப்பட்டது. அதுல ஏன் ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் கூட பிஜேபி எடுக்கல? ப்ளஸ் எதிர்கட்சி அதிமுக எடுத்தாங்க, அவங்க கிட்ட நாங்கள் கேட்கிறோம். ஒரு பிஜேபி பெரும்பாலும் இந்த படிக்கட்டில் பயணம் செய்வதை ஏன் இன்னும் ஸ்ட்ராங் ஃபுட்டாக இறங்கல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு சார்.
சார், பிஜேபி பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் சார். இப்போ திமுக ஆட்சி வந்து ஸ்டேட்.
ஓகே,
இந்த ரோடு வந்து நம்ம எங்க நடந்துட்டு இருக்கா, இதெல்லாம் வந்து சா நம்ம வந்து சிட்டி விஷயங்கள் தான் இருக்கு.
தமிழ்நாடுக்குள்ள
தமிழ்நாடு நடந்துட்டு இருக்கு. இது யார்? ஸ்டேட் கவர்மெண்ட் தான் காரணம். இவங்க என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பண்ணிருக்காங்க, ஒழுங்கா பண்ணிருக்காங்க. ஏங்க மூவாயிரமோ ஆறாயிரம் பஸ் விடுறாங்க, அந்த பஸ்ஸுக்கு டயர் வாங்கி போடுறாங்க, அந்த பஸ்ஸுக்கு மெக்கானிசம் பண்றாங்க, அந்த பஸ்ஸுக்கு ஒரு டிரைவர் போடுறாங்க. ஏன் ஒரு டோர் போட தெரியாது அவங்களுக்கு? அந்த பஸ் டோர் போட்டா என்ன ஆக போகுது? டோர் க்ளோஸ் பண்ணுங்க, நீங்க உடனே ஜீவோ பாஸ் பண்ணுங்க. Bus should be run only by the door closed or not. அது நீங்க கொண்டு வாங்க. அது கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு லட்ச ரூபா கொடுத்த பிறகு அது நியூஸ் ஆகணும் உங்களுக்கு. அந்த இறந்து போனவங்களுக்கு லட்ச ரூபா கேள்விப்பட்டோம். ரெண்டு லட்சம் கொடுத்தா போதும் போதும் அவங்களுக்கு. அந்த குடும்பம் வாங்க, அந்த குடும்பத்துல இருக்கிற அந்த அந்த தலைமுறை அழிஞ்சு போயிடுச்சு. அதுக்கு ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணுவாங்க? ஏங்க ஜியோ பாஸ் பண்ண வேண்டியது தானே, இன்ஸ்பெக்ஷன் வந்து வைக்க வேண்டியது தானே. நாச்சியாரும் ஒரு கட்சியை சேர்ந்த நாச்சியாரும் ஒரு மூணு மாசம் முன்னாடி ஒரு வீடியோவோட எடுத்து போட்டாங்க.
உண்மை உண்மை
அவங்க பின்னாடி சேஸ் பண்ணி போய் அவங்கள இறக்குனாங்க. அந்த ஒரு தைரியம் கூட டிஎம்கே அரசு இல்லையே. ஏங்க இறக்கி ஒரு டோரை போடுறதுக்கு என்ன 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 பெரிய ஆக போடுறது? ஆறாயிரம் வண்டி இருக்கு வச்சுக்கல, டோர் க்ளோசர் போட்டு விடுங்க. போக உங்களுக்கு அதை போடக்கூடாது, மக்கள் சாவணும்னு தான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க.
கரெக்ட் சார்.
அதாவது அதே மாதிரி சாராயத்துல பண்ணாங்க. சாராயத்துல வந்து பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருந்தாங்க கள்ளச்சாராயம் சாப்பிட்டவங்களுக்கு.
ஆமா
ஏன் கொடுக்கணும்? யாரு யார் பண்ண? மக்களுடைய மக்களுடைய வரி பணத்தை வாங்கிட்டு இங்க கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க நீங்க தானமா கொடுங்க. என்ன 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 ஜீவோ பாஸ் பண்றாங்க? இது என்ன பண்றாங்க? இது அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? இதுதான் தூங்கிட்டு இருக்காங்க. இதுக்குதான் வந்து மாற்றத்தை எதிர்பார்ப்பாங்க என்று நான் நினைக்கிறேன்.
ஐயா, உங்களோட பார்வையும் சரி, உங்களோட வெகுண்ட பேச்சும் சரி ஏற்றுக்கொள்கிறோம். But at the same time ஒரு பதவி என்பது ஒரு சேலஞ்ச் உள்ள ஒரு இடம். அந்த இடத்துல வந்து எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையில உட்காந்துருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த விஷயத்தை, இந்த சாலையாகட்டும், நீங்க சொல்லக்கூடிய இந்த ஒரு இறப்பு ஏற்பட்டால் வந்து நஷ்ட ஈடாக இரண்டு லட்சம் கொடுப்பதும் பத்து லட்சம் கொடுப்பதும் வந்து இது அரசாங்கத்தோட ஒரு வழியா வருதுன்னு சொல்றதை விட கடந்த ஐம்பது ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் இதான் செஞ்சுட்டு இருக்கு. இதுக்கு ஒரு மாற்ற மாற்று சிந்தனையை என்ன விஷயங்கள் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கிறீங்க? இல்லை உங்க கட்சி அதுக்கான என்ன பிளானிங் வச்சிருக்கு சொல்லுங்க.
சார், கள்ளச்சாராயத்துல ஒருத்தர் இறந்து போயிட்டார். அந்த குடும்பத்துல அவங்கள சீர்திருத்தம் பண்ணி ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுங்க. சத்துணவு திட்டத்துல அந்த அந்த அம்மா இறந்து போன இறந்து போனோடைய மனைவிக்கு சத்துணவு திட்டத்துல ஒரு வேலை வாங்கி கொடுங்க. கவர்மெண்ட்ல வந்து ஒரு எத்தனை வேலை இருக்குங்க, நீங்க அப்படி பாஸ் பண்ணுங்க. கொடுத்தா உங்களுக்கு அன்னைக்கு வரணும், அன்னைக்கு பேப்பர்ல நியூஸ் வரணும், நீங்க பண்ண என்ன அர்த்தம்? அது ஆக்கப்பூர்வமா இல்லையே. திருத்தனமா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க.
அந்த பணத்தை வந்து அதுக்கு பதிலாக அந்த பள்ளி மாணவர்களுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணிருக்கலாம். இல்ல அந்த பஸ் பஸ்ஸுடைய டோர், அந்த டோர் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கலாம். இல்ல ரோடு ரோடை நீங்க மேம்பாடு பண்ணிருக்கலாம். அதை வந்து வேற திட்டங்களா கொண்டிருக்கலாம். அதாவது நாட் நம்மளுடைய வரி பணத்தை வாங்கிட்டு நல்லதுக்கு தான் யூஸ் பண்ணுமே தவிர அது தேவையில்லாம இந்த விஷயத்தை கொடுத்தது வந்து எனக்கு மட்டும் இல்லை, தமிழக மக்களுக்கே அது வந்து யாருக்கும் உடன்பாடு இல்லாத ஒரு விஷயமா தான் நான் கருதுறேன்.
சார், அடுத்தபடியா திடீரென்று நேற்று திரு சரத்குமார் அவர்கள் வந்து பிஜேபி கட்சியோட வந்து தன் கட்சியை இணைக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இணைக்கோ செஞ்சுட்டாரு நேற்று. இதுல பார்த்தீங்கன்னா அரசியல் லாபத்திற்கா இல்ல எல்லாரும் போல ஒரு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு எம்பி சீட்டு வேணுன்றதுக்காக?
கட்சியில் இணைந்த சரத்குமார் அண்ணனுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அவரு தொண்ணூத்தாறுல இருந்தே வந்து கட்சியில கட்சி அவர் பயணம் செய்தவர் தான். அவர் கலைஞர்கிட்ட இருந்தவர், அது எல்லா கட்சியிலும் பயணம் செய்தவர் தான்.
ஆமா சார், திமுக இருந்து அதிமுக இருந்து எல்லா கட்சிக்கும் போயிட்டு வர்றாரு.
அவர் வந்து புதுசு கிடையாது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து அவர் கட்சியை ஆரம்பித்தவர், கட்சியை ஆரம்பிச்சவர்.
சமத்துவ மக்கள் கட்சி தனியாக ஆரம்பிச்சார்.
அதுக்கு அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அப்ப வந்த பீரியட்ல வந்து பெரிய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ஆமா,
ஆனா இன்னை வரைக்கும் அந்த கட்சியை சிறப்போடு நடத்திட்டு இருக்காரு. அதுதான் அவருடைய மிக, அவர் வந்து அரசியல் விட்டு நகர்ந்து போயோ இல்ல மற்றதுக்கு முக்கியத்துவமா கொடுக்கல, அரசியலே இருந்து நிலைப்பாடாக நின்றுட்டு இருக்காரு. அவருக்கு பாஜகவில் இணைவது நான் சந்தோஷப்படுறேன்றதான் நேற்று ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அதுல வந்து எதுக்காக இணைஞ்சார்னா மோடி ஐயா, மோடி ஐயா சீட்டுக்கு இருக்கார்.
சீட்டு சீட்டு தரேன், சீட்டுக்கு இல்லை
அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் காமராஜர் அவர் வந்து ஒரு அடிக்கடி நான் அவரோட பேசும்போது சொன்னேன், அவருக்கு பிடித்த ஒரு லீடர் யாருன்னா காமராஜர்.
கண்டிப்பா.
அவர் அந்த அந்த லீடர் சொல்லிட்டே இருப்பார், அவரை மாதிரி இருக்கணும். அவருடைய அந்த லீடருக்கு அப்புறம் இன்னொரு லீடர்னு பார்க்க போனா அது மோடி ஐயா அவர் கண்ணில் பட்டுருச்சு. அதுதான் அவர் வந்து நேற்று பேட்டியில் கூட அவர் சொன்னாரு, எனக்கு இந்த ஒரு இந்த ஏன் என் கட் நான் மட்டும் இணையாம என் கட்சியே வந்து ஏன் இணைச்சேன்னா எனக்கு அந்த லீடர்ஷிப்ன்றது காமராஜர் கருத்து மோடி ஐயா எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் நினைச்சிட்டேன். அது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு
தேர்தலுக்கு அப்புறம் வேற ஏதாவது நிலைப்பாடுகள் மாறுமா அவருக்கு?
சார். நிலைப்பாடுகள் மாறா சார். ஆனா வந்து சீட்டு எல்லாருமே வந்து சீட்டு is very important. அது வந்து கேட்பாங்க, அது முன்ன பின்ன இருக்கும், அதெல்லாம் இருக்கும் எல்லா வீட்டுல நெகோசியேஷன்லாம் இருக்கும், அது வந்து இருக்கும்.
அது எலெக்ஷன் நேரத்தில் நெகோசியேஷன் நடக்க தான் செய்யும். சீட் ஆகட்டும் ஃபினான்ஸ் ஆகட்டும் இருக்கு.
அது எது வேணா அது நமக்கு அது முக்கியம் இல்லை. ஒரு ஒரு மாபெரும் கட்சி, அந்த கட்சியே வந்து இணைச்சதுதான் வந்து அந்த கிரேட் மேன் நான் சொல்லுவேன். அது ரொம்ப எனக்கு ஒரு ஆத்மாத்மா அவர் மேல எனக்கு ஒரு பிடிச்சிருக்கு.
பெரிதும் வரவேற்கிறீங்க போல இருக்கு.
ஆமா, பெரிதும் வரவேற்கிறேன்.
சரி சார், அடுத்தபடியாக முக்கியமான ஒரு கேள்வி. வருகிற பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி பாஜக எத்தனை விழுக்காடு வாங்க அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்குறீங்க சார்?
நாங்கள் இந்த களப்பணிகள் இப்போ ரொம்ப வேகமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். மக்களை போய் சந்திச்சுட்டு இருக்கோம். எண்மண் எண் மக்கள் நடைபயணத்தின் போது அந்த ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாங்கள் போய் சந்திச்சோம்.
மிகப்பெரிய வெற்றி கூட நீங்க ஒரு இடத்துல பதிவு போட்டிருந்தீங்க.
நான் பதிவு பண்ணியிருக்கேன் நான் பண்ணியிருக்கேன்.
எங்களுடைய மக்களுடைய ஆதரவும் மக்களுடைய அணுகுமுறையும் முப்பது சதவீதம் கண்டிப்பா நாங்கள் வந்துருவோன்றது எங்களுடைய ஃபீல்டு ஒர்க் நாங்கள் பண்றது இருக்கு. ஆனா புதிய தலைமுறையில வந்து ஒரு ஒரு இஷ்யூ ஒன்று போட்டிருக்காங்க. பாஜக வந்து எவ்வளோ ஸ்டாண்ட் பைனா ஃப்ளோர் ஒர்க் எவ்வளோ இருக்குன்னாங்கன்னா பதினெட்டு புள்ளி எழுபத்தாறு ஏதோ சொன்னாங்க.
ஓ, அது கம்மின்றீங்களா அதிகம் சொல்றீங்களா சார்?
இல்லை, அவங்க அதாவது பத்திரிகையாளருடைய பார்வை அது அதுவும் சொல்றாங்க. அவங்க அந்த ஃபீல்டு ஒர்க்கு பண்ணாம கூட அவங்க நாங்கள் ஃபீல்டு ஒர்க் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போய் பார்க்கும்போது மக்களுடைய அவங்களுடைய ரியாக்ஷன்ஸு.
சார், உங்களோட கணிப்பு இந்த மாதிரி இருக்கு. பட் நாங்களும் பத்திரிகையாளர், பத்திரிகை களங்களை பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? கடந்த முப்பத்தைந்து ஆண்டு காலமா வந்து திராவிட கட்சிகளோட வளர்ச்சி வீழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதுல வந்து பாஜக வந்து இப்போ எண்மண் எண் மக்கள் போயிட்டு வந்ததுனால வந்து ஒரு பத்து பர்சன்ட் ஏறிடுச்சு அப்படின்ற மாதிரி நம்ம கூட்டத்தை வச்சு கணக்கு போட முடியாது இல்லைங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ புதிய தலைமுறை சேனல் நீங்க பதிவு செஞ்ச மாதிரி பதினெட்டு புள்ளி எழுபத்தி ஆறு பர்சன்ட் சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களும் கூட ஏதோ ஒரு அரசியல் லாபத்திற்காக பிஜேபி மூலமாக அரசியல் லாபம் கிடைக்கும்ன்றது அந்த மாதிரி பண்ணிருக்கலாமோன்னு சொல்லி ஐயப்பாடும் சமூக வலைதளங்கள் வந்துட்டு இருக்கீங்களே.
இல்லை, இப்போ ஒரு ஸ்டாண்ட் பை வந்து புதிய தலைமுறையோட ஸ்டாண்ட் பை வந்து பதினெட்டு புள்ளி எழுபத்தாறு பர்சன்டேஜ் இருக்கு.
ம்,
அவங்க ஒரு கோணத்துல வந்து அதை அனலைஸ் பண்றாங்க.
ஆமா, உண்மை.
நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, தப்புன்னு சொல்ல முடியாது. பட்டு எங்களுடைய எண்மண் எண் மக்கள் மூலமாக முப்பது சதவீதம் நான் நான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். பட் இருந்தாலும் மக்களுடைய உணர்வு என்னன்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு நியூ புதுசு தேவைப்படுது. ஒன்று டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே, இப்படிதான் ஐம்பது வருஷமா போட்டிருக்காங்க. திமுக அதிமுக, அதிமுக திமுக, திமுக அதிமுக, இந்த ஒரு விஷயத்துல இருந்து ஒரு மாறுபட்டு இதை போட்டா என்ன, போட்டுதான் பார்ப்போமே, போட்டா சரியா பண்ணுவாங்களா, இல்ல இல்ல சரியா பண்ணுவாங்க.
ஸோ பிஜேபி ஒரு மாற்றா இருக்கும்னு சொல்ல வரீங்க.
அதாவது மக்கள் மனசுலயே வந்து இந்த எண்மண் எண் மக்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வும் வந்துருச்சு. இது வந்து நம்ம பண்ணா என்ன
கரெக்ட் சார், நீங்க சொல்ற பாயிண்ட். நான் இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பத்திரிகையாளர், மூத்த தமிழ்நாடு மூத்த பத்திரிகையாளர் ஒரு ஒரு விவாதம் பண்ணும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், எண்மண் எண் மக்கள் வந்து ஒரு நல்ல வந்து ஓட்டு சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு சொன்னார். அவர் சொல்லும்போது அவரால் கூட ஸ்ட்ராங்காக இவ்வளோ பர்சன்டேஜ் சொல்ல முடியாது, சொல்ல முடியல. ஆனால் வந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரை என்பது இப்போ எல்முருகன் அவர்கள் இருக்கும்போது வேல் யாத்திரை பண்ணாரு, அதுல ஒரு சின்ன பர்சன்டேஜ் வந்ததுன்னு சொன்னாங்க.
வேலை யாத்திரை
எல்லாமே சிங்கிள் டிஜிட் தான் இருந்தே தவிர, ஆனா இந்த முறை வந்து இரட்டை இலக்கு வர மாதிரி சொல்றாரு, ஆச்சரியமா இருக்கும் உண்மையிலேயே. அது வந்து நம்ப தகுந்த வட்டாரத்துல இருந்து உங்களுக்கு ஏன்னா இன்டெலிஜென்ஸ்ல அண்ணாமலை அவர்களுக்கு நல்ல கான்டாக்ட்ஸ் இருக்கு, அதனால அது மூலியமா ஸ்ட்ராங்கான ரிப்போர்ட் ஏதாச்சும் ஆஃப்லைன்ல வந்திருக்கா அவருக்கு?
இல்லைங்க. இப்போ நம்ம எங்களுடைய பாஜகவுடைய ஸ்டேட் தலைவர்கள் பார்க்கும்போது மூணு பேர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கா கிட்டத்தட்ட கொண்டு வந்திருக்காங்க இப்போ ஒரு பத்து வருஷமா. ஒன்று தமிழிசை அக்கா, அவங்க ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஏற்றுறாங்க.
ம்
எல்முருகன் ஐயா அவங்க ஒரு பெப்பை ஏற்றுறாங்க. அதுக்கடுத்தது அண்ணாமலை வந்து ஃபுல் ட்ரெண்டை கொண்டு வந்திருக்காரு. இதுதான் வந்து அந்த வளர்ச்சி நாங்கள் பார்க்குறோங்க. நாங்கள் ஒரு இப்போ வியூ ஒரு வியூவர்ஸ் நான் வந்து ஒரு ஒரு சாதாரண மக்களாக நினச்சிக்கோங்களேன், நான் கட்சிக்காரனே இல்லை, ஒரு சாதாரண மக்களாக பார்க்கும்போது இந்த எழுச்சி. ஏன்னா தமிழிசை அக்காவை பற்றி நிறைய பேர் மீம்ஸ்ல போடுவாங்க. அவங்க அதெல்லாம் வந்து எதுக்குமே மைண்ட்ல ஏற்றாம அவங்க பாட்டு ஒர்க் பண்ணாங்க. எல்முருகன் ஐயாவும் சொன்னாங்க, அது ஒரு
ஒர்க் பண்ணா கூட பொது வாழ்க்கையில நான் இப்படிதான் தன் நடை, ஒரு பெண்ணானவள் தன் நடை மாற்று கருத்து.
அப்படி மாற்றம் இல்லை. அதே மாதிரி எல்முருகன்
அவங்களோட ஸ்டாண்டர்ட் ஸ்லோகன் கூட நல்லா பாப்புலர் ஆச்சு, தாமரை மலர்ந்தே தீரும்ன்ற ஸ்லோகன். அவங்க தான் அந்த ஒரு ஸ்லோகனை பாப்புலர் ஆக்கினாங்க. நல்ல ஒரு கான்செப்ட் சார். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு கான்செப்ட் கன்வே பண்ணிட்டாங்க.
ஆமா, அத அவங்க தான் அந்த ஸ்லோகம் பண்ணாங்க.
ஆனால் இது எல்லாம் இரட்டை இலக்கு கொண்டு வந்து விடுமா என்பதுதானே ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
இவர் வந்து சார் சார் எல்லாமே நம்பிக்கை தான் சார். நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கையை நடத்த முடியாது. ஏன் நம் நம்புறோம் ஏன் நம்புறோம்னா நாங்க இதற்கு ஃபீல்டு ஒர்க்கு பண்ணாமல் இருந்திருக்கோம். இப்போ நாங்கள் ஃபீல்டு ஒர்க் பண்ணும் பொழுது அந்த ரியாக்ஷன் தெ தெரியுது. இன்னொன்று, என் மண் என் மக்கள் மூலமா இல்லைன்னா கூட டிஎம்கே ஏடிஎம்கேல இருந்து ஒரு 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 மாற்று வேணும்னு நினைக்கிறாங்கன்றதுதான் நான் பண்றேன்.
மாற்று
அந்த மாற்றுக்காக வந்து டூ டிஜிட்டா வந்துடும்ன்றதுதான் எங்களுடைய கணிப்பு.
ஏன் அடுத்தபடியா ஒரு ரீசெண்டா கடந்த நாற்பது நாற்பத்தைந்து நாட்களா பாத்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள அனைத்து டிவி மற்றும் ரேடியோ சேனல்களில் பெரும்பாலும் திமுகவின் பாஜகவின் விளம்பரங்கள் நொடிக்கு நொடி வந்து கொண்டிருக்கிறது. இந்த பணத்தை வைத்துக் கொண்டு மக்கள் நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தலாமே, அதை தவிர்த்து மத்திய அரசும் மாநில அரசும் போட்டி போட்டுக்கொண்டு எங்கள் முதல்வர் எங்கள் பிரதமர் என்று இந்த மாதிரி ஒரு விளம்பர அரசியல் இப்போதுள்ள சூழ்நிலைக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்கலங்க ஐயா. பொதுப்படையா சமூக ஊடகங்கள்ல இவ்வளவு விளம்பரம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பொதுவாகவே மத்திய அரசு கொடுக்கிற திட்டத்தை எல்லாமே இவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் மாநில மாநில அரசு வந்து அவங்க ஸ்டிக்கரை போட்டு அவங்க கொடுத்த மாதிரி பாவிச்சுட்டு பண்ணி இது வந்து மக்களுக்கு தெரியுது. ஆனாலும் இன்னமும் அந்த அவேர்னஸ் நாங்கள் கொண்டு போறதுக்கு ஒரே காரணத்துக்காக தான் இது மத்திய அரசு திட்டம். ஆனா இங்க ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, இங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இவங்க சொல்றாங்க, இவங்க கொடுக்குற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கிறதுக்காக தான் எங்களுடைய விளம்பரமும் நாங்கள் போடுறோம். இது கட்டாய சூழ்நிலை இது. ஏன்னா இந்த சமயத்துல நாங்க அந்த அந்த விளம்பரம் கொடுக்கலன்னா மக்களுக்கு போய் சென்று அடையாது என்பதுதான் எங்களுடைய ஐயப்பாடு தவிர, ஆனா திட்டங்கள் வந்து மத்திய அரசு கொடுக்குற திட்டங்கள் வந்து அவங்க கொடுக்கவே இல்லை, ஸ்டேட் கவர்மெண்டா கொடுக்குற சொல்லிட்டு டோட்டல் ஸ்டிக்கரை போட்டு இவங்க அடிச்சிட்டு இருக்காங்க.
திட்டங்கள் போய் சேரலன்னு சொல்ல வரீங்களா?
அதனால அது மக்கள் வந்து இது மத்திய அரசால் வந்த திட்டங்கள், இது ஸ்டேட் மூலியமாக கொடுக்கப்படுறது, நாங்க ஸ்டேட் மூலியமாக தான் கொடுக்கப்படுறோம்னு சொல்றோம். ஆனா மத்திய அரசால் வந்தப்பட்ட வந்த திட்ட வரப்பட்ட திட்டங்கிறத நாங்க சொல்றோம்.
வரப்பட்ட பணம்
அதுக்காக தான் இந்த விளம்பரங்கள் பண்றோமே தவிர வேற பாஜகவை பொறுத்த வரைக்கும் எதுவுமே அனாவசியமா எதுவுமே பண்ண போ பண்றதை நாங்க நாங்க பண்றது
அதுதான் சார். இப்போ என்னன்னா, இப்போ கடந்த பத்து ஆண்டு காலமா பாஜக ஆட்சி மத்தியில் இருக்கு. அப்படி இருக்கும்போது இத்தனை நாள் இல்லாம திடீர்னு இந்த தேர்தல் வரும் நேரத்தில் நாற்பத்தைந்து நாட்களாக விளம்பரம் ஜாஸ்தியா இருக்கேன்றதுதான் ஒரு கேள்வியா இருக்கு.
இல்ல. இது வந்து இப்போ இப்பதான் பண்ணி ஆகணும், மக்களுக்கு இப்ப தெரிவிச்சாகணும் நாங்க என்ன பண்ணிருக்கோம், நாங்க என்னென்ன பண்ணிருக்கோம், ஆனா நாங்க பண்ண திட்டம்லாம் எப்படி மாறி இருக்கு, அது எப்படி அவங்க ஸ்டிக்கர் ஒட்டி எப்படி விநியோகம் பண்ணிருக்காங்கன்றத மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில நாங்க இருக்கோம். அதனால
அடுத்தபடியா மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து கடந்த சில மாதங்களா ரெகுலரா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து போறாரு. இது தேர்தலுக்காகவா அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் வந்து ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சிகளும் சரி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து பாஜகவை சார்ந்த தாங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
மோடி ஐயா தமிழகத்துக்கு அடிக்கடி வர காரணம் வந்து, நான் மக்களுக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கேன், இன்னமும் செய்ய போறேன், மோடிக்கு கேரண்டி நான் இதெல்லாம் செய்வேன்றதான் சொல்றதுதான் வரேன். நிறைய பேர் வந்து இப்போ ஒரு ஒரு குடும்பம் இருக்குங்க, அஞ்சு குழந்தை இருக்கும், அதாவது அஞ்சு குழந்தை இருக்கும், ஒரு பொன் குழந்தை இருக்கும், ஆண் குழந்தைங்க இருக்கும். அந்த குடும்பத்துல அந்த தாய்க்கு தகப்பனுக்கோ எந்த ஒரு இது இருக்காது, பார்ஷாலிட்டி இருக்காது.
பார்ஷாலிட்டி
இவனுக்கு பெரியவனுக்கு இப்படி தரணும், சின்னவனுக்கு அதெல்லாம் பார்ஷியாலிட்டி இருக்காது, எல்லாம் சமமாக தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அஞ்சு மாநிலம் வந்து ஜிஎஸ்டி வந்து சிறப்பாக கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழகமும் கொடுத்துருக்காங்க. அது தமிழகம் ஒன்று,
நீங்களே ஒத்துக்கிறீங்க?
தமிழகம் ஒன்று, தமிழகம் தமிழகம் ஒன்று சிறப்பாக அதை கொடுத்துருக்காங்க. அந்த பணங்களும் வந்து சிறப்பாக இங்க நாங்க கொடுத்துட்டு நலத்திட்டங்கள் பண்ணிட்டு இருக்கோம், பண்ண போறோம் என்று இந்த அந்த தெளிவுரைக்காக தான் மோடி ஐயா வந்துட்டு. அந்த தெளிவுரை வந்து பத்திரிகையாளர் வந்து ஏதோ வந்து இப்போ அரசியலுக்காக எலெக்ஷனுக்காக அவர் வந்துட்டு போறாருன்னு ஒரு பத்திரிகையாளர் நினைக்கிறாங்க.
உண்மை உண்மை.
அது வந்து ஊடகங்களை தான் நினைக்கிறாங்க.
ஊடகங்கள் அதான் வந்துட்டு இருக்கு.
நான் பத்திரிகையாளருக்கு வந்து நம்ம அவங்க ஒரு கேள்வி ஒரு கண்ணோட்டமா அப்படி பாக்குறாங்க. ஆனா ஏன் நீங்க அப்படி பாக்குறீங்க, எதுக்காக பாக்குறீங்க? ஒரு குடும்பத்துல அப்படி பிரிவினை இருக்கவே இருக்காது. அது கண்டிப்பா தமிழ் தமிழகத்தை ஒதுக்கி இருப்பார்ல, வராம இருந்திருப்பார்ல, எனக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு இதெல்லாம்
வராம இருக்க முடியாது சார், கண்டிப்பா வந்துதானே சார் ஆகணும். ஏன்னா தமிழகம் தான் வந்து இந்தியாக்கான மெயின் ரெவன்யூ சோர்ஸ்ல தமிழகம் ஒண்ணு. நீங்களே பதிவு பண்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு. அதனாலதான் அவர் இங்க வந்து நாங்க இதெல்லாம் பண்ணி இருக்கோம், இனிமே இதை பண்ண போறோம் என்று கேரண்டியா சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு அவர். அதனால வந்து அவருடைய இந்த தமிழகத்துக்கு வரவு வந்து மக்களுக்கும் ஒரு எழு ஒரு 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 உணர்வுபூர்வமா அமைஞ்சு போயிடுச்சு. மோடி ஐயா வர ஆரம்பிச்சிட்டாரு, மோடி ஐயா நமக்காக இருக்காரு, நமக்காக தமிழை வந்து எந்த உலக மேடையில கொண்டு போய் பேசுறாரு, தமிழுக்கு முக்கியத்துவம் தராரு, தமிழ் மக்கள் தான் என் மக்கள்ன்றாரு, நான் உங்க குடும்பம்ன்றாரு. இதெல்லாம் வந்து எலெக்ஷனுக்காக சொல்ற ட்ரெண்டுன்னு நினைக்கிறாங்க. ட்ரெண்டே கிடையாது இது. அவர் ஆத்மபூர்வமாக நடக்கிற ஒரு விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா பத்திரிகையாளரை புரிஞ்சுக்கணும், இதை புரிஞ்சுட்டா நல்லா இருக்கும்ன்றதான் நினைக்கிறேன்.
சார். இப்போ திருப்பி திருப்பி பத்திரிகையாளர் மட்டும் ஃபோக்கஸ் பண்றீங்க. கட்சிகளும் வந்து இதை வந்து கிளியரா சொன்னாங்களே சார், அப்ரண்டா வந்து ஆளுங்கட்சியும் சொல்லிட்டு தான் இருக்கு, எதிர்கட்சியும் சொல்லிட்டு தான் இருக்கு. திடீர் வந்து மோடி வருகை சந்தேகத்தை உண்டு பண்ணு உண்டு செய்கிறது அப்படின்னு தான் சொல்றாங்க.
அதாவது நம்ம அப்படி சந்தேகம்னு பாக்குறத விட இந்த வருகையால் தமிழ் மக்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். இதுல இருந்து ஒரு அதாவது இந்த அரசு வந்து எதுவுமே செயல்படாம இருக்கும் இந்த அரசுல இருந்து விடுபட்டு மக்களுக்கு நல்லது செய்ய ஒரு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர் வந்து நமக்கு இங்க சொல்லிட்டு இருக்காரு.
விமோச்சனமும் உத்தரவாதம் கிடைத்தால் நல்லது சார். அடுத்தபடியா வந்து உங்களோட கூட்டணி கட்சியான அதிமுக கூட்டணி கட்சியில இருந்து கொண்டுட்டு திடீரென்று இப்போது எதிர்கட்சியாக கூட செயல்படாமல் எதிரி கட்சியாக செயல்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனங்களை பார்க்க முடியுது. இது எந்த ஒரு ரீசனுக்காக? இது ஒரு பக்கம். திமுகல இருக்க சில அமைச்சர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துல பதிவு பண்றாங்க, திமுக அதிமுகவும் பிஜேபியும் வந்து பேக்டோர் அலையன்ஸ்ல இருக்கிறாங்க, சும்மா வந்து தேர்தலுக்காக வந்து ஒரு வேஷம் சொல்லி ஒரு பதிவுகள் இருக்கு. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி பத்திரிகையாளர்களும் ஒரு சிலர் போட்ட பதிவை வச்சு நான் பேசி ஆகணும் உங்ககிட்ட. என்னன்னா, சிறுபான்மையினர் ஓட்டை மெயினா வந்து ஃபோக்கஸ் பண்ணணுன்றதுக்காக வந்து பிஜேபி வந்து ஏடிஎம்கே கொடுத்த அசைன்மெண்ட்டா இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒருத்தரோட ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன், which is லாஜிக்காக பட்டுச்சு. அது அந்த உங்ககிட்ட அது கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்றதுக்காக.
இல்ல நீங்க எதிர் கட்சி நீங்க, ஆனா எதிரி கட்சி பண்ணிட்டீங்க நீங்க. இது எப்பவுமே எதிரி கட்சி எல்லாம் கிடையாது. நாங்கெல்லாம் பங்காளி, மாமா மச்சாதான்.
உறவு முறையோட தான் பழகி
எப்படி சண்டை வரும்ல வீட்டுல, பங்காளி சண்டை தான் வரும்ல, அடிச்சுப்பாங்க, அப்புறம் சேர்ந்துப்பாங்க, ஒரு ஃபங்க்ஷன்ல சேர்ந்துப்பாங்க, அப்புறம் அடிச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிதான் இந்த இந்த ஒரு சமயத்துல நம்ம நினைக்கிறோம் தவிர, ஆஹ்
அப்போ தேர்தல் முடிஞ்சு திருப்பி கூட்டு சேர்ந்துருவீங்கன்னு சொல்லுவாங்க.
அதாவது தேர்தல் முடிஞ்சில்ல, இப்போ கூட நம்மளுடைய
Gates are open,
முன்னாள் முதல்வர் தவிர நிறைய பேர் வந்து அண்ணாமலை அவர்களோட வந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்களோட நல்ல ஒரு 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 அவங்களுக்குள்ள அந்த ஒரு நல்ல ஒரு ஒரு நட்புணர்வு தான் இருக்கு.
நட்புணர்வு.
ஏன்னா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எல்லாருமே ஒன்னா இருந்துதான் வந்தவங்க. ஒன்னா இருந்தது. ஏன்னா ஆஹ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் கட்சி வந்து முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இருந்திருப்பாங்க. இந்த கட்சியை பத்தி பேசுவாங்க. அப்படி பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு நெருக்கமான உணர்வுகளும் உறவுகளும் இருக்கும். அது வெளியில காட்டிக்க முடியாது தவிர ஆஹ் எப்பவுமே நாங்க பங்காளிகள் தான். நாங்க எதிரி, எனக்கு எதிரிகள் மட்டும் சொல்லாதீங்க, நாங்க எதிர்கட்சி வேணா சொல்லுங்க, ஆனா நாங்க எப்பவுமே பங்காளிகள் தான்.
ஆனால் அவர்கள் பேச்சும் செயல்பாடுகளும் எதிரி கட்சி போல தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பதிவுகளை பார்த்து தான் சார் நம்ம. ஏன்னா சில விஷயங்கள் பதிவு மட்டும் இல்லாம நம்ம பார்க்குறோம். ஒருத்தர் ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சரோட பேச்சுக்கள்லாம் பார்க்கும்போது பகிரங்கமா வந்து அண்ணாமலை அவர்களை தாக்குறதும், பிஜேபி கட்சியை சாடுறதும், திரு பொன்னையன் ஆகட்டும், இவர் வேலுமணி அவர்களாகட்டும், எல்லாம் வந்து பகிரங்கமா சாடுறதை வச்சு பார்க்கும்போது சரி எதிர்கட்சியா இருக்கவும் இப்போ எதிர்கட்சியா ஆகிட்டாரோ அப்படின்றதுக்காக அந்த கேள்வி வச்சோம்.
இல்ல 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 நம்ம நம்ம இந்த மினிஸ்டர், நம்ம வண்ணாரப்பேட்டை மினிஸ்டர் பேர் என்ன, ஜெயக்குமார் அண்ணா வந்து ஒரு ஆறு மாசம் முன்னாடி எங்களுடைய பிஜேபியுடைய இதுக்கு வந்தாரு, ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தாரு, கமலாலயம் வந்தாரு.
சரி, இவரு ஜெயக்குமார் சார் கமலாலயம் வந்தாரு. ஆமா.
அதுக்கப்புறம் எங்க டி நகர்ல ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தாரு. அப்ப நாங்களும் அங்க ஒற்றுமையா இருந்தோம். இப்போ வந்து இப்ப பிரஸ்ல வேற மாதிரி பே பேசுறாங்க. ஸோ இது சந்தர்ப்பத்துல அவங்களுக்கு இருக்கிற மனநிலையை பொறுத்து தான் பேசப்படுகிறது தவிர, என்ன எதிரி எதிர்கட்சி வேணா சொல்லலாமே தவிர எக்காரணத்தை கொண்டும் நீங்க வந்து எதிரி கட்சின்றது மட்டும் சொல்ல வேணாம்.
ஸோ இப்போ வந்து நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இன்னமும் அதிமுக கேட்ஸ் ஆர் ஓப்பன் பண்ண மாதிரி ஒரு காலம்ல. ஐயா, தங்கள் வருகைக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
என் மனசுல இருக்கிற நிறைய விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பா அது எல்லாருக்கும் பிடிக்கும்ன்றது நினைக்கிறேன். நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.